பொதுவாக நாம் அனைவரும் இஸ்லாமிய திருமணம் என்றால் என்னவென்பதை அறிந்து வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஒரு திருமணத்தின் நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே நமக்கு மிக தெளிவாக ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்லுகின்ற நேரத்துல வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தியிருப்பது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. எதற்காக என்று சொன்னால் லிதஸ்குனு இலைஹா, அவளிடத்திலே நிம்மதியை அடைவதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள்ல தான் மனிதர்களுக்கு ஜோடி அமைச்சு வச்சிருக்கிறான். எதுக்கு இந்த துணை என்று சொன்னால் லிதஸ்குனு இலைஹா, அவளிடத்திலே நிம்மதியை அடைவதற்காக. அவன் நிம்மதி என்பது மனைவியிடத்திலே இருக்கிறது. அந்த சக்கீனத்தை, அந்த அமைதியை நாங்க அடையணும் என்பதற்காக ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு சக்கீனத் கிடைக்கும். நீங்க வீட்டுல குர்ஆனை ஓதினால் உங்களுடைய வீட்டுகள்ல முகடுக்கு மேலால் அல்லாஹ்வுடைய சக்கீனத் இறங்கும், அமைதி. இப்ப மனுஷனுக்கு விலை மதிப்பற்ற ஒரு பொருள் இருக்கும் என்று சொன்னா அமைதி தான். எது என்றாலும் காசுக்கு நீங்க வாங்கலாம், அமைதியை எங்கேயும் வாங்க முடியாது. அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையாக நமக்கு ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்துறதுக்குரிய ஒரு வழியாக அல்லாஹ் திருமணத்தை சொல்லியிருக்கிறான். ஆனால் இன்று திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. அந்த திருமணங்களுக்கு பிறகு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே யாரெல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த உண்மையான அமைதியை அடைகிறார்களா என்றதை சிந்திச்சு பாருங்க. அதுல ஒரு கேள்விக்குறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்கிறான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. இங்கேயும் சக்கீனத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். சக்கனா என்று சக்கீனத்துடைய வார்த்தை அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய வீடுகள்ல தான் உங்களுக்கு அமைதியை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறது அல்லாஹ் சொல்றான். வீட்டுல தான் எங்களோட குடும்பம் இருப்பாங்க, எங்களோட மனைவி மக்கள் எல்லாம் வீட்டுல தான் இருப்பாங்க. நாங்க எங்க தான் வெளிநாடுகளுக்கு போனாலும் வெளியூர்களுக்கு போனாலும் எவ்வளவுதான் ஊரை நாங்கள் சுத்தும் வாலிபனாக இருந்தாலும் நம்மளோட வீட்டுக்கு வர போகல வரக்கூடிய அமைதி இருக்கிறதே அது எங்கேயுமே கிடைக்காது பாருங்க. நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட பல நாட்களா தங்கினாலும் விதவிதமா சாப்பிட்டாலும் ஹலாலான உணவு விதவிதமா சாப்பிட்டாலும் என்னதான் இயற்கையான காட்சிகளை நீங்கள் அனுபவித்தாலும் உங்களோட வீட்டுல கிடைக்கிற அமைதி இருக்குது. ஒருத்தர் நுவரெலிக்கு போறான், இல்ல ஒரு லீவு கிடைக்கல நுவரெலியில போய் நிக்கிறான், அல்லது வெளிநாடுகளுக்கு ஓடுறான், ஒரு லீவு சீசனை வந்து நாங்க கழிக்கணும் என்றான். அங்கே தொடர்ச்சியா தங்க சொல்லுங்க பாப்போம். நுவரெலிக்கு போறவனுக்கு நீ ஒரு ரெண்டு வருஷத்துல நுவரெலியால தங்கு என்று சொன்னா ஓடி வந்துருவான். ஏன்னா அது குளிர தாங்க இயலாண்டுவான். ஆனா நாங்க கல்லாகி போயிடுவோம். அதை எங்களுக்கு நிம்மதி அளிக்கிறது இல்ல. கொஞ்சம் தற்காலிகமான ஒரு காட்சி நிம்மதி அளிக்கிறதே தவிர நிரந்தரமா நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடியது எதுன்னா நம்முடைய வீடு.
வீடுன்னா நம்மளோட வீடு வந்து பெரிய பங்களாவா இருக்காது, மிகப்பெரிய மாடி மாளிகையா இருக்காது, ஒரு சாதாரண குடிசையா இருக்கும். ஆனா அதுல நிம்மதி கிடைக்குது. ஏன் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அந்த வீடு என்பது உங்களோட குடும்பம் இல்லையா? உங்க குடும்பத்தோட நீங்க வாழும் போது அது இஸ்லாமிய சூழல்ல நீங்க வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் நிம்மதி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த நிம்மதி நம்முடைய வீடுகள்ல கிடைக்குதா என்றது ஒரு கேள்விக்குறி. நம்முடைய வீட்டுக்கு போனாலே சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்கு போக முடியாது, நிம்மதியே இல்லை என்று மாத்தி பேசுறான். வீட்டுக்கு போக முடியாது, நிம்மதி இல்லைன்னு மாத்தி பேசுறான். பொண்டாட்டியோட பேச முடியாது, நிம்மதி இல்லை என்றுவான். எல்லாம் மாத்தி பேசுறான். அல்ல இந்த ரெண்டுல நிம்மதி இருக்கிறதா சொல்றான், ஆனா இவன் இல்லைன்றான், இல்லைன்னு ஆர்கியூமெண்ட் பண்றான். ஏதோ ஒரு குளறுபடி நடக்குது என்றதை நாங்க சிந்திக்கணும். ஒரு முரண்பாடு. அல்லாஹ் சொல்வது உண்மையானது. வமன் அஸ்தக மினல்லாஹி ஹதீஸம், அல்லாஹ்வை விட சொல்லில் உண்மை பேசக்கூடியவன் யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ் பொய்ய சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அல்லாஹ் உண்மையை சொல்றான். மாற்றமா நடக்குதுன்னு சொன்னா நம்முடைய செயற்பாடுகள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில நாங்க வாழ்க்கை துணையை தெரிவு செய்கின்ற நேரத்துல நாங்க விட்ட தவறுதான் இதுக்கு அடிப்படையான காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை துணையை தெரிவு செய்யறதுக்கு அழகான வழிமுறையை சொல்லி தர்றாங்க. துன்கவுல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக, நோக்கங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறார். லிமாலிஹா வலி ஹசபிஹா வ ஜமாலிஹா வலி தீனிஹா, அவளுடைய செல்வத்துக்காக வேண்டி, குடும்ப பாரம்பரியத்துக்காக வேண்டி, அவருடைய அழகுக்காக வேண்டி, அதே போன்று மார்க்கப்பட்டிற்காக வேண்டி. இந்த நாலு காரணங்களுக்காக தான் உலகத்துல எங்க திருமணம் நடந்தாலும் ஒரு பெண்ணுடைய அழகை பார்த்து திருமணம் முடிப்பான். அல்லது குடும்ப பாரம், நல்ல குடும்பம், புல் புள்ள அசிங்கமா இருப்பா, ஆனா நல்ல குடும்பம் என்றுவாங்க, குடும்பத்துல நல்லோம், அதனால கல்யாணம் முடிங்க அப்படின்னு சொன்னா அழகும் இருக்காது, குடும்ப பாரம்பரியமும் நல்லா இருக்காது, ஆனா வசதி இருக்கும், காசு பணம். மாப்பிள்ளைக்கு வந்து அவரு வீட்டு மாப்பிள்ளையா இருக்கலாம், ஆயா சாப்பிடலாம், வேலைக்கே போக தேவையில்லை, எதாண்டாலும் கொண்டு வந்து தருவாங்க. இப்ப இந்த கொழும்புல வந்து திருமணம் முடிக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு வந்து பெட்ரூம் செட்டெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அவனுக்கு சொந்தமா திருமணம் முடிச்சு இல்லறம் நடத்துறதுக்கு கட்டில் வாங்குறதுக்கு வக்கீல் இல்லாதவனுக்கு எதுக்கு திருமணம் இஸ்லாத்துல? அவங்க வரதட்சணை சீதனம் என்றது இல்லாம சொத்தை எதிர்பார்த்துக்கொண்டு தான் முடிக்கிறாங்க. ஆனா அப்படி இருக்க கூடாதுன்னு தான் மார்க்கம் சொல்லுது. அழகு என்றது தற்காலிகம், வசதி என்றது தற்காலிகம், குடும்ப பாரம்பரியம் என்றது தற்காலிகம். நம்ம குடும்பத்துல நல்ல பரம்பரையா நல்லா வந்திருப்பாங்க. ஏன் குடும்பத்தில இருந்து ஒரு தருதலை ஒன்று உருவாகும், அவன் குடும்ப கௌரவத்தை என்ன செஞ்சிருவான், கெடுத்து போடுவான். அடுத்த தலைமுறையினுக்கு இது கெட்ட குடும்பம் ஆயிடும். வசதியா இருப்பாங்க, ஒரு சுனாமி வந்தோடனே வசதி அடிபட்டுரும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி நிவாரண பணி செய்ய போனோம் நாங்க, இலங்கை முழுவதும் சென்றோம். தங்க மாலைய சிங்கள மக்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் தங்க மாலையை களத்துல தொங்க போட்டு ஒரு தண்ணி போத்தல பிச்சை கேட்கிறான். நிலைமையை பார்த்தீங்களா? அந்த நேரத்துல அந்த தங்க மாலையை கூட கை மாத்துறதுக்கு ஒரு கடை இல்லை, எல்லாம் அடிபட்டு போயிட்டு தண்ணியில. தங்கத்தை வச்சு என்ன பண்ண, காசை வச்சு என்ன பண்ண? அப்ப இந்த மாதிரி காசு பணம் விலைமதிப்பற்ற ஒரு நிலைக்காக கூடிய ஒரு நிலை வரும்.
கொரோனால பார்த்தோமா இல்லையா? எத்தனை பேர்ட்ட தலையெழுத்து தலைக்கீழா மாறிச்சா இல்லையா? ஒரு சா ஒரு கிருமி கண்ணுக்கே விளங்கல்ல, ஆனா எத்தனை பேர்ட்ட வியாபாரத்தை முடக்கிச்சு. என்ன காரணம்? காசு பணம் என்பது தற்காலிகமானது. அதான் அல்லாஹ் தாலா சொல்றான், வமா இந்தல்லாஹி, அல்லாவிடம் இருப்பது ஹைர், நல்லதாக இருக்கிறது. அது வ- அபுக்கா, அது சிறந்ததாக இருக்கிறது, நிரந்தரமானதாக இருக்கிறது. நிரந்தரமானதாக சிறந்ததாக இருக்கக்கூடிய செல்வம் அல்லாவிடத்துல, இங்க இருக்கக்கூடியதெல்லாம் தற்காலிகமானது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி நாலு காரணங்களுக்காக நோக்கங்களுக்காக திருமணம் முடிக்கப்பட்டாலும் சல்ஃபர் பிதாத்தி தீன், நீங்க மார்க்கம் உள்ள ஒருத்தரை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைண்டா அந்த ரிசல்ட் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, தரிபத் யதாக், நீ நாசமா போ, டிரெக்டா சொல்லிட்டாங்க. இதை வந்து பயான்கள் பண்ணும்போது தரிபத் யதாக்ன்றதை வந்து கொஞ்சம் கண்ணியமா சொல்லுவாரு, சொல்லுவாங்க பயான்ல. நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விடுவீர்கள் என்று சொல்லுவாங்க. நேரடி வார்த்தை மொழிபெயர்ப்பு தரிபத் யதாக், உன்னுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும், அதான் வார்த்தை. மார்க்கம் உள்ளவளை தெரிவு செய்தால் தான் வாழ்க்கையிலே வெற்றி அடையலாம்.